நான் ஏழாவது பாசின் நீ ஃபெயில் எல்சி அந்த கதையில்தான் இருக்கீங்க அந்த தோல்வியே பெருமையாக நினைச்சாக்க நம்ம மேலயே நம்ம எஸ் துப்பிக்கின்னு துப்பு துடைச்சுக்கிறேன்

ஆந்திராவில் அவர்கள் அவங்களுக்கு ரொம்ப ஜெயிலுக்கு அனுப்புற வரைக்கும் ஏகப்பட்ட இது பண்ணிட்டாங்க அதனால அவர் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு போகிறது சரியாக இருக்க போக மாட்டாரு அப்போ என் தன்னுடைய சப்போர்ட் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணிக்குன்னு சொல்லிட்டாரு என்ன இருந்தாலும் ஃபுல் மெஜாரிட்டி இல்லாத பொழுது பல கட்சிகளுடைய பல நிர்பந்தங்களுக்கு ஏற்பதான் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி இடத்துல ஏற்படும் ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி பிஜேபிங்கிறதுடைய முகமே மோடி அவர்கள் தான் உலக அளவில் அவர் அதையெல்லாம் சமாளித்து இந்த மூன்றாவது முறை நான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொன்னேன் நீங்கள் மூன்று முறை பிரைம் மினிஸ்டராக இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன் அது இருப்பார் அதில் ஜெயித்து காட்டுவார் என்ற நம்பிக்கை அவர் அவர் என்னை நண்பரேன்னு கூப்பிடுவார் அந்த ஒரு நண்பருக்காக நான் அதை பிரார்த்திக்கிறேன் இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை துண்டித்து தள்ளி நேற்று நடந்த தேர்தல் முடிவுபடி பாஜக பெரும்பாலான இடத்துல போட்டி இடத்தில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு பெரும்பாலான இடத்துல இப்போ அதிமுக டெபாசிட் எழுந்திருக்கு இப்போ தமிழகத்தில் இப்போ கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கால் பதிச்சுட்டாங்க தமிழகத்தில் இன்னும் பாஜகவால் கால் பதிக்க முடியல ஆனால் இந்த தடவை ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா பாஜக வந்து கணிசமான வாக்குகள் பற்றி ரெண்டாவது இடத்துல இருக்கு அதேபடி தயவு செஞ்சு நீங்கள் இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கு எத்தனை சீட்டு ஜெயிச்சதுன்னு சொல்லுங்க அண்ணே நான் ஏழாவது பாசினேன் நீ எஸ்எல்சி ஃபெயில்னு அந்த கதையில தான் இருக்கீங்க அதே அதையே நினைத்துலாம் சொல்ல போறாங்களா உள்ள போக ஒரு ஓட்டுல தோத்தாலும் அஞ்சு வருஷம் நீ தோல்விதான் அந்த அஞ்சு வருஷம் இந்த தோல்வியை சரி பண்ணி நீ கொண்டு வரணும் அடிப்படையாக இன்னைக்கு தமிழக பாஜக பூத்தே இல்லை பூத்துக்கு உண்டானவங்களே இல்லை யானை படுத்தாலும் குதிரை மட்டும்ங்கிறது தான் அதிமுக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி தொண்டர்கள்ல அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கு ப்ராபபிளி உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இருக்கலாம் இல்லை அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா பிளவுபட்டதாக இருக்கலாம் இந்த தேர்தலுக்கு பிறகு இபிஎஸ் மறுபடியும் ஓபிஎஸ் சேரலாம் பாக்கி பேரோட சேரலாங்கிற மாதிரி வந்து அவர்கள் தன்னை பலப்படுத்திக் கொள்ளலாம் அவங்களுக்கு இல்லாத கவலை நம்ம ஏங்க படணும் அவசியமே இல்லை தவிர வந்து அசம்பிளியில ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமே இருந்த ஒரு கட்சி அசம்பிளியில் திருப்பியும் ஃபுல் மெஜாரிட்டியோட ஆட்சிக்கு வந்தது நமக்கு தெரியாதா வெற்றி தோல்வி வேறு ஆனால் அந்த தோல்வியை நாம் எப்படி எதிர்கொண்டு அதை பரிசீலனை பண்ணி எப்படி வெற்றியாக மாற்றணும் அந்த தோல்வியே நான் பெருமையாக நினச்சிட்டாக்க நம்ம மேலேயே நம்ம எசு துப்பிக்கின்னு துப்பு தச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக போக வேண்டியதுதான் திருந்த வாய்ப்பே கிடையாது